Hi friends, welcome back to REVAS World. இன்னைக்கு நம்ம ரேவாஸ் வேர்ல்டுல என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா உளுந்தம்பருப்பு சட்னி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். டெய்லியும் ஒரே மாதிரி சட்னி செஞ்சு போர் அடிக்குதா? அப்ப இந்த மாதிரி ஒரு ஹெல்தியான சட்னி ப்ரிப்பேர் பண்ணி பாருங்க. டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும். கண்டிப்பா ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்ஸை கண்டிப்பா என் கூட ஷேர் பண்ணுங்க. இப்ப வாங்க வீடியோக்குள்ள போலாம். இப்போ சட்னி செய்யறதுக்கு ஒரு கடாய் எடுத்து வச்சிருக்கேன். கடாயில உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். உளுந்தம்பருப்பு வந்து இது ஒரு மூணு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இருக்கும். உங்களுக்கு எவ்வளவு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்க எடுத்துக்கோங்க. இப்போ இது வதங்குறதுக்கு பாத்தீங்க அப்படின்னா ஃப்ரை ஆகுறதுக்கு கொஞ்சமா எண்ணெய் சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் சீக்கிரமா வந்து ஃப்ரை ஆகும் இல்லையா, அதனால கொஞ்சமா எண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். சப்போஸ் எண்ணெய் வேண்டாம் அப்படின்னா நீங்க அப்படியே கூட வறுத்துக்கலாம். இப்ப கொஞ்சம் எண்ணெய் சேர்க்கும் போது சீக்கிரமா வறுபட்டு வரும், அதுக்காக தான். இப்ப வந்து கலர் வந்து நல்லா மாறி வரணும். அந்த உளுந்தோட வாசனைன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த உளுந்தோட வாசனை நல்லா வரும். அந்த அளவுக்கு நல்லா வறுத்து அதை வந்து ஒரு பிளேட்ல தனியா எடுத்து ஆற வச்சுக்கிறேன். இப்போ அதே கடாயில தேவையான அளவுக்கு காஞ்ச மிளகா, உங்களோட காரத்துக்கு ஏற்ப காஞ்ச மிளகாவை சேர்த்துக்கோங்க. நான் இன்னைக்கு ஒரு ஏழு எட்டு காஞ்ச மிளகா சேர்த்துக்கிறேன். ஸோ நிறைய பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா காரம் அதிகமாக சாப்பிடுவாங்க, சில பேர் வந்து காரம் கம்மியாக சாப்பிடுவாங்க. ஸோ உங்களுக்கு ஏற்ப வந்து நீங்கள் காஞ்ச மிளகாவை சேர்த்துக்கோங்க. இப்போ அதையுமே ஃப்ரை பண்ணி அதையும் ஒரு பிளேட்ல எடுத்து வச்சிருக்கேன். ஸோ ஒன் பை ஒன்னா வறுத்துட்டு அதை ஆற வச்சு நம்ம அரைக்க போகிறோம். இப்போ கொஞ்சமா எண்ணெய் சேர்த்திருக்கேன். இதுல தேங்காய் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு துருவின தேங்காவா இருந்தா ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதோட கலர் நல்லா லைட்டா மாறுற அளவுக்கு இதையுமே நம்ம நல்லா வறுத்துக்கலாம். இப்போ இது கூட கொஞ்சமா புளியும் சேர்த்திருக்கேன். ஏன்னா எப்பயுமே சட்னிக்கு கொஞ்சம் புளிப்பு வந்தாதான் நல்லா இருக்கும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் புளி வச்சிருக்கிறேன். அதுக்கப்புறம் வெங்காயம் பார்த்தீங்க அப்படின்னா சின்ன வெங்காயமா இருந்தா ஒரு நாலு அஞ்சு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. என்கிட்ட பெரிய வெங்காயம் தான் இருந்துச்சு, அதனால ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று வந்து கட் பண்ணிட்டு சேர்த்துக்கிட்டேன். ஸோ இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா கொஞ்சம் கலர் வந்து நல்லா மாறுற அளவுக்கு வறுத்து அதையுமே நான் வந்து பிளேட்ல எடுத்து ஆற வச்சுக்கிறேன். இப்போ இது எல்லாமே தனித்தனியா ஆற வச்சிருக்கேன் பாருங்க. இப்போ ஃபர்ஸ்ட் வந்து அந்த உளுந்து காஞ்ச மிளகா இந்த ரெண்டையுமே நல்லா அரைச்சதுக்கு அப்புறமா தேங்காய் இதெல்லாமே சேர்த்து அரைச்சுக்கோங்க. இப்போ அரைச்ச சட்னி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கு. நீங்க கெட்டியா வேணும் அப்படின்னா தண்ணி கொஞ்சம் கம்மியா ஊத்தி அரைச்சுக்கோங்க. இப்போ எனக்கு கொஞ்சம் தண்ணியா வச்சிருக்கேன். இப்ப தாளிப்புக்கு ஒரு கடாயில தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். இதுல வந்து கடுகு அப்புறம் உளுத்தம்பருப்பு இந்த ரெண்டையுமே சேர்த்து நல்லா பொரிஞ்சு வரட்டும். இது கூட கொஞ்சம் வெங்காயம் இருந்தாலுமே நீங்க பொடிசா கட் பண்ண வெங்காயம் சேர்த்துட்டு ஒரு கொத்து கருவேப்பிலை இது எல்லாமே சேர்த்து நல்லா பொரிஞ்சு வரட்டும்.
எப்பயுமே தாளிப்பு பார்த்தீங்க அப்படின்னா நல்லா கடுகு உளுத்தம் பருப்பு நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா நம்ம வந்து சட்னியோ இல்லைன்னா குழம்புக்கோ நம்ம யூஸ் பண்ணோம் அப்படின்னா தான் நல்லா டேஸ்ட் நல்லா இருக்கும். இப்போ ஆல்ரெடி நம்ம அரைச்சி வச்சிருக்கிற சட்னியை தாளிப்புல சேர்த்துட்டேன். சேர்த்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அடுப்பு வந்து ஆன்லேயே இருக்கக்கூடாது. தண்ணி கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி ஊற்றிட்டு அவ்வளோதான், சூப்பரான டேஸ்டான உளுந்தம்பருப்பு சட்னி வந்து ரெடி. கண்டிப்பா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. இந்த ulunthu chutney உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அதே மாதிரி நம்மளோட REVAS WORLD சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட மீண்டும் உங்களை வந்து சந்திக்கிறேன். பாய், thanks for வாட்சிங்.